Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு புட்டு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வடை கரைச்சிப்போம் இல்லையா, கருகருன்னு அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இட்லி குண்டால தண்ணி ஊற்றிட்டு நம்ம சின்ன சின்ன இட்லி மாதிரி அந்த இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சிங்கன்னா போதுமானது. மாவு அரைக்கும் போது உப்பு மட்டும் சேர்த்து அரைச்சிக்கணும். இந்த மாதிரி இட்லி குண்டால வேக வச்சு எடுத்துக்கணும் பதினஞ்சு நிமிஷம். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, லாஸ்ட்டாக தூவி விடுறதுக்கு கொத்தமல்லி. பாருங்கள், வெந்துடுச்சு. நம்ம மாவு வேக வச்சோம் இல்லைங்களா, வெந்துடுச்சு. அதை வந்து எடுத்துட்டு பொடியை நல்லா உதுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தூள் பண்ணி வச்சுக்கணும். நல்லா நல்லா பொடிசாக நல்லா தூள் பண்ணிக்கோங்க. கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு விரு உளுத்தம்பருப்பு விருப்பம் இருக்கிறவங்க போட்டுக்கலாம், நான் வந்து போடலை. வெங்காயம் போட்டு நல்லா எண்பது சதவீதம் ப்ரௌனாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது பார்த்திங்கன்னா போடுற மசாலா வந்து பார்த்திங்கன்னா இட்லி மிளகாய் பொடி. ஸோ நீங்கள் வீட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், இல்லை கடையிலையும் வாங்கிக்கலாம், உங்களோட விருப்பம். நல்லா வதங்கின பிறகு அந்த இட்லி மிளகாய் பொடி இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாவு அரைக்கும் போதே உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ எவ்வளோ கம்மியாக இருக்கோ அந்த அளவு சேர்த்துட்டா போதும். நல்லா வதக்கின பிறகு நம்ம உதுத்து வச்சுருக்கிற இந்த வடை மாவை போட்டு நல்லா பெரட்டிக்கணும். அடி பிடிக்காம நல்லா கலந்துட்டே இருங்க. அடி பிடிக்கக்கூடாது. அதே சமயம் அந்த ஸ்மெல்லு போகணும், அந்த கடலை பருப்பு ஸ்மெல் வந்து நமக்கு போகணும். நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணாலே போதும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதில் வந்து இட்லி மிளகாய் பொடியிலே வந்து நான் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அப்படி நீங்கள் சேர்த்துக்க மாட்டிங்கன்னா தனியாக இதில் கூட அந்த எண்ணெய் வ வெங்காயம் வதக்கும் போதே பெருங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டேஸ்டியான கடலைப்பருப்பு புட்டு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும், அதனால் திட்டமாக செஞ்சுக்கோங்க. நிறைய சாப்பிட முடியாது, கொஞ்சமாக தான். ஸோ கடலைப்பருப்பு ஒத்துக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.